எடுத்த உடனே கோயிலை கொண்டு வந்து வச்சு இந்துக்கள் ஓட்டையெல்லாம் ஒண்ணு சேர்த்துருவோம் அப்படின்னு பாஜக காரன் புத்திய வச்சுக்கிட்டு போய் நின்னாரு. இப்ப என்ன சிக்கல்னா மிஸ்டர் எடப்பாடியார், உங்க ஆட்சியில சொல்றதுக்கு ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கு. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு நீங்க இன்னைக்கு பேசுறீங்க. அன்னைக்கு சட்ட ஒழுங்கு நாரி போய் கிடந்துச்சு, கெட்டு போயில நாரி போய் கிடந்துச்சு. வணக்கம் தோழர்களே, தமிழ்நாட்டுல தேர்தல் அப்ப வேற லெவல் சம்பவமா இருக்கும், அதிரடியா சரவடியா இருக்கும். களம் அப்படிதான் இருக்கு. ஒரு பக்கம் எடப்பாடியார் பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாரு, இன்னொரு பக்கம் உங்களோட ஸ்டாலின் என்று முதலமைச்சர் ஸ்டாலினும் பிரச்சாரத்துக்கு கிளம்பிட்டாரு. மக்களை ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இதுல என்ன சிக்கலாயி போச்சுன்னா, தொடக்கத்துல இருந்தே நம்ம அண்ணன் எடப்பாடியார் அடி வாங்கிட்டே இருக்காரு. எதையாவது தத்து பத்துன்னு உளறி அப்புறம் மக்கள் எதிர்த்த உடனே அதை மாத்தி பேசி இப்படியே சம்பவம் ஆயிட்டு இருக்கு. நேத்தும் சிக்கி இருக்கிறாருன்னா பாருங்க, நேத்து சிக்கினது மட்டும் இல்லைங்க, அவரே ஸ்டாலின் அவர்களுக்கு பிரச்சாரமும் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு காலையில பிரச்சார கூட்டத்துல, ஒரு பரப்புரை கூட்டத்துல வேற லெவல் சம்பவத்தை ஸ்டாலின் பண்ணி விட்டாரு. சுந்தரா டிராவல்ஸ் கதையை கொண்டு வந்து வச்சு வேற லெவல் அடி. அது மட்டும் சொல்லுங்க, கட்சிக்காரனே உங்களை நம்பல மிஸ்டர் பத்து தோல்வி எடப்பாடி, கட்சிக்காரனே உங்களை நம்பல, நீங்களா அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு போடு போட கதறோ கதர்னு கதறாரு நம்ம அண்ணன் எடப்பாடியாரு. சம்பவத்தை தான் நம்ம பேச போறோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உங்களோட ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காரு. அதுல பல துறைகள் சார்ந்த ஒரு கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டர்ஸ்ல மக்கள் தங்களுக்கான நாற்பத்தி ரெண்டு வகையான பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கான முகாம்களை தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிருக்காரு. ஒரே மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு நேத்தே தீர்த்து வைக்கப்பட்ட பல இது உண்டு. நேத்தா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பயங்கரமா ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்கவே. ஒரு பக்கம் மக்கள் கும்பல் கும்பலா தங்கள் பிரச்சனைகளை சரி செய்ய அந்த முகாமை நோக்கி படையெடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவர் போற இடத்தெல்லாம் மக்கள் ஸ்டாலின் அவர்களை பாக்குறது குவியிறாங்க. அதோட அவர் செல்ஃபிலாம் எடுக்கிறாரு. நமக்கே செல்ஃபி எடுக்க வராது, ஸ்டூடெண்ட்ஸ்க கேக்குறாங்கன்னு செல்ஃபி எடுக்கிறாரு. பெண்கள் அவங்களோட சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. பாருங்களேன், அவர் ஒரு பக்கம் ஜாலியா போயிட்டு இருக்காரு, மேடையில பயங்கரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் எடப்பாடியார் சிக்கி சீரழிகிறார். எடுத்த உடனே கோயிலை கொண்டு வந்து வச்சு இந்துக்கள் ஓட்டையெல்லாம் ஒண்ணு சேர்த்துருவோம் அப்படின்னு பாஜக காரன் புத்திய வச்சுக்கிட்டு போய் நின்னாரு. கோயில் காசை எடுத்து காலேஜ் கட்டுறாங்கப்பான்னு சொல்லி அதுக்கு ஒரு நல்லா வாங்குப்பட்டாரு. அவருக்கு எதிராக பல்வேறு காலேஜ் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போராட்டம் பண்ண பிறகு, கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு, மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு உடனே அதை அப்படியே தோசை திருப்பி போட்ட மாதிரி மாத்தி அப்புறம் டம்முன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நேத்து பயங்கரமா பேசியிருக்கிறாரு எடப்பாடியாரு. ஆமாங்க, கடுமையா பேசியிருக்காரு. என்ன ஆகும்னா அவர் வந்து அப்படியே தவழ்ந்து வந்து பதவிக்கு வந்துட்டாரு, அப்புறம் வந்து பறந்து வந்து பதவிக்கு வந்துட்டாரு, கால் கடியில விழுந்து பதவி வந்தாரு. என்ன இப்படியே சொல்லிட்டு தர்றீங்க?
அப்படின்னு வெடிச்சு சதறிட்டாரு. அண்ணனுக்கு இருக்கும்ல, எப்ப பார்த்தாலும் அந்த வீடியோவை தூக்கி போட்டுறது. அம்மா சின்னம்மாவுடைய கால்ல தவந்து போய் வாங்கின அந்த ஆசீர்வாதத்தை கொச்சப்படுத்துறது. அப்ப அவர் கோவம் வருமா இல்லையா? அவர் நேத்து வெடிச்சு சதற அளவு கோவம் வந்துட்டாரு. ஏதோ ஒண்ணு செஞ்சு நான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்னவா அப்படின்னு அவர் பயங்கரமா பேச, கூடி இருந்த அதிமுக எல்லாம் கைதட்டி சந்தோஷப்பட வேற லெவலா இருந்துச்சு. நமக்கு என்ன, அண்ணன் எடப்பாடியார் காலில் விழுந்தது ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா, நீங்க காலை பார்த்தாலே விழுக ஆரம்பிச்சிடுறீங்க. அதுதான் இங்க சிக்கலா இருக்கு. ஏதோ உங்க கட்சிக்காரங்க காலில் விழுந்தீங்க, உங்க மரியாதைக்குரிய ஆட்கள் காலில் விழுந்து காசை கீசை கொடுத்து கூவத்தூர்ல கூத்தடிச்சுட்டு நீங்க மந்திரி ஆயிட்டீங்க, முதலமைச்சர் ஆயிட்டீங்க. அந்த வந்த வழி அப்படித்தானே நீங்க முதலமைச்சர் ஆனீங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, அமித்ஷா காலை பார்த்தாலும் விழுந்துடுறீங்க. அமித்ஷா காலை பார்த்து விழுந்துறீங்கன்னா நீங்க யாருன்னு கேள்வி வரும்ல. அப்பதான் எங்களுக்கு எல்லா காலில் விழுகிறது ஞாபகம் வருது. அம்மா காலில் விழுந்து, சின்னம்மா காலில் விழுந்து, அமித்ஷா காலில் வந்து விழுந்து நிக்கிறீங்க. அப்ப அதை கேட்க தானே செய்வாங்க எதிர்கட்சி. ஏப்பா காலை பார்த்தாலே டம்முன்னு விழுந்துடுற அப்படின்னு. அதுதான், வேற ஒண்ணும் இல்லண்ணே. இதுக்கா நீங்க மந்திரி ஆனீங்க? இதுக்கா நீங்க அமை முதலமைச்சரா உட்கார்ந்துருக்கீங்க? ஆமா, முன்னாடி ஆட்சி எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி டயரை கும்பிட்டுக்கிட்டே திரிஞ்சாங்க, அவங்க எப்படி காலில் விழுந்துட்டே திரிஞ்சாங்கன்னு சொன்னாதானே வித்தியாசம் மக்களுக்கு புரியும். அதை சொல்லத்தானே செய்வாங்க. அதுக்கு ஏன் கோவப்படுறீங்க? இதுக்கா முதலமைச்சரானாங்க? அவர் உங்களை சொல்றதுக்கு மட்டும் முதலமைச்சர் ஆகலையே, பல முக்கியமான திட்டங்களை வேற வழியே இல்லைங்க, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் செஞ்சிருக்கிறார். அது காலை உணவு திட்டத்துல இருந்து பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்துல இருந்து பல்வேறு திட்டங்கள், பெண்கள் பேர்ல வீடு, இதுல ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. நம்ம ரொம்ப குறைவானதுதான், ஆனா அதையும் சரி செய்யணும்னு முதலமைச்சர் ஒரு திட்டம் போட்டாரு. எல்லா துறைகளிலும் இருக்கிற அத்தனை சலுகைகள் உரிமைகளையும் இந்த குடும்பத்துக்கு கொண்டு வாங்கன்றார். இலவச வீட்டுமனை பட்டா, வீடு கட்டி கொடுப்பது, அப்புறம் அது இன்னும் நிறைய சலுகைகள் இருக்குல்ல, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, இது எல்லாத்தையும் மொத்தமா ஒரு குடும்பத்துக்கு கொடு. அவன் வறுமை கோட்டு கீழே எல்லாம் இருக்கான், அவனை தூக்கி விடணும்னா மொத்தமா கொண்டு போய் சேருங்க அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காரு. அதுதானே முதலமைச்சர் ஆனாரு. ஆர்டர் போட்டிருக்காரு, பஸ்ல கேமரா வச்சிருக்கிறாரு. இப்படி அவரால் என்ன முடியுமோ அதெல்லாம் பெரிய அளவுல செஞ்சிட்டு இருக்காரு. சின்ன குழந்தைங்களுக்கு கல்வி, கல்வித்துறையில கூடு கூடுதலான கவனம் செலுத்துறாரு. பாத்துட்டு தானே இருக்கோம். அப்புறம் என்ன இதுக்கா நீங்க வந்தீங்கன்னா போற போக்குல உங்களும் ரெண்டு தட்டு தட்டிட்டு போனா தானே கரெக்டா இருக்கும்னு தட்டிட்டு போறாங்க. என் ஆட்சியில என்ன குறை நடந்தது சொல்லுங்கள், பதில் சொல்ல தயாரா இருக்கேன். அப்பாடா, இப்பயாவது நம்ம அண்ணன் வாயை திறக்க தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியாரு. இப்ப என்ன சிக்கல்னா மிஸ்டர் எடப்பாடியார், உங்க ஆட்சியில சொல்றதுக்கு ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கு. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு நீங்க இன்னைக்கு பேசுறீங்க. அன்னைக்கு சட்ட ஒழுங்கு நாரி போய் கிடந்துச்சு, கெட்டு போயில நாரி போய் கிடந்துச்சு. நீங்க நாய கோழிக்கு குருவியை சுட்டு கொல்ற மாதிரி போராடக்கூடிய மக்களை பதினாலு பேரு, பதிமூணு பேரு ஸ்பாட்ல சாகுறாங்க, ஒருத்தர் ஆஸ்பத்திரியில சாகுறாரு. பதினாலு பேரை சுட்டு கொன்னீங்க, பலரும் காயமடைஞ்சாங்க. மனவியல் ரீதியாக காவல்துறையை வச்சு அவங்களுக்கு கொடூரமான உளவியல் பிரச்சனையை உண்டாக்குனீங்க. அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? இன்ன வரையும் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி தர்ற நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? சரி, அதை விடுங்க. ஜல்லிக்கட்டுக்காக போராடினது யாருக்காக? இந்த நாட்டில் இந்த மண்ணினுடைய பண்பாட்டுக்கு ஒரு இடைஞ்சல் அப்படின்னு போராடுறாங்க. அதுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். போராடினவங்க அத்தனை பேரையும் நாயா பேயா அடிச்சு தூக்கி எறிஞ்சீங்களே. போலீஸை வச்சு தீயறிய வச்சுட்டு ஆட்டோவை கொளுத்தி விட்டுட்டு வீட்டை கொளுத்தி விட்டு அவங்க மேல பழிய போட்டு அவங்கள அடிச்சிங்களே. அவங்களுக்கு உணவு கொடுத்த மீனவ குப்பத்துல இருக்கிற தொழிலாளர்களை எல்லாம் அடிச்சு வெளுத்தீங்களே, மீனவர்களை கொன்று குவிச்சிங்களே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? சட்டமன்றத்துல பயங்கரவாதிகள் நுழைஞ்சிட்டாங்கன்னு ஒரு தீர்மானம்லாம் போட்டு அறிக்கையெல்லாம் வாசிச்சீங்களே, மறந்துட்டீங்களா? சரி, அதுதான் அப்படின்னா பெண்களையாவது ஒழுங்கா காப்பாத்த தெரியுதா? முன்னூறு பேர் பொள்ளாச்சியில முன்னூறுக்கு மேற்பட்ட பெண்கள் பாலியெல்லாம் சுரண்டப்பட்டாங்க, ஏழு பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இத சொல்லி வெளியே கொண்டு வந்த பையனை பையனை போட்டு அடிச்சிங்க. தன் தங்கச்சிக்காக வெளியே வந்து போராடுற பையனை போட்டு அடிச்சிங்க. அந்த அடிச்சவன் கேஸ்ல இன்ன வரைக்கும் இல்ல. அவன் தான் பார் நாகராஜ், இன்ன வரைக்கும் கேஸ்ல இல்ல. நாலரை மணி நேரம் விசாரிச்சிங்க, குற்றவாளியை பாதுகாக்க எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணீங்க. ஆனா நீங்க வந்து குற்றம் குறை இருந்தா சொல்லுங்க, நான் சொல்றேன் பதிலுன்றீங்க. ஜெயலலிதா அம்மாவுடைய ரொம்ப பிடிச்ச இடமா இருந்த கொடநாடுலே கொலையும் கொலையும் நடந்த போது வேடிக்கை பார்த்தீங்க. கடைசியில பார்த்தா செய்ய வச்சதே நீங்கன்னு டெல்லியில உட்காந்து பத்திரிகையாளர் சந்திப்புல உண்மையை போட்டு குற்றவாளிகள் உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமும் நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு ஊருக்கே தெரியும். இப்ப சிக்கி இருக்கிறது யாருன்னா உங்களுக்கு தலைமை பாதுகாவலர் அந்த காவல்துறை அதிகாரி சிக்கியிருக்காரு. இப்போ அவருடைய போனை ட்ரேஸ் பண்ணும்போது குற்றவாளிகளோடு பல முறை அவர் பேசியிருக்காரு. என்னாஜி இப்படி எக்கச்சக்கமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருந்துச்சு, நீங்க அதை திருத்திப்பீங்களா? அதை பத்தி பேசவா செஞ்சீங்களா? அந்த காலகட்டத்துல அதன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? போலீஸ் காவல் எடுத்தே ரெண்டு பேரும் சாத்தான்குளத்துல படுகொலை செய்யப்பட்டாங்களா, அதையும் நீங்க எப்படி டீல் பண்ணீங்க? ஊருக்கு தெரியும்ல. இதை சொன்னா அப்படி பதில் சொல்றேன்றீங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க? சரி, அதை விடுங்க. ஊழல் கொள்ளை நடந்து இருக்கிற ஆட்சி அப்படின்னுங்க. நிச்சயமா ஊழல் கொள்ளையெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. ஆதாரம் தான் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்தே கோர்ட்டுக்கு போவோம், நான் அதுக்கு உங்க கூட நிக்கிறேன். ஆனா நீங்க கொண்டு வந்தீங்களா ஆயிரம் கோடி ஊழல், அது நாற்பது கம்ப்ளைண்ட்ஸ் அதிமுக காலத்துல வந்த கம்ப்ளைண்ட்ஸ். அதைத்தான் தூக்கிட்டு வந்து இடி இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கான். அதுல சேர்க்கப்பட்டாங்க இல்லையா, யாரு? உதயநிதியோட ஃப்ரெண்டுன்னு. அவங்க பூரா அந்த காலத்துல படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை நீதிபதி கூப்பிட்டு வச்சு பொலேர் பொலேர்னு புடனில போட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு படிச்சுட்டு இருந்த ஆளை தூக்கி இந்த கேஸ்ல இந்த கிழுத்து விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுல பதில் சொல்ல முடியாம ஈடி தெரிச்சு ஓடுச்சு. உங்க லட்சணம் அப்படித்தான். ஊழலை பத்தி நீங்க பேசலாமா? ஊழல் குற்றச்சாட்டுல ஒரு முதலமைச்சர் முதல் குற்றவாளியா, ஏ ஒன் குற்றவாளி, accused number one, A one குற்றவாளியா இருந்தது யாரு? ஜெயலலிதா அவர்கள்.
அவங்க இறந்து போனதுனால அந்த கேஸ்ல இருந்து அவங்க விடுக்கி விடுவிக்கப்பட்டாங்க. ஒருவேளை இருந்திருந்தா ஜெயில தான் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சின்னம்மா நாலு வருஷம் ஜெயில இருந்தாங்க. இப்படி ஊழலுக்காக குற்றம் செஞ்சு உள்ள போன கட்சியினுடைய தலைமை பொறுப்பு உங்க ஆளுங்கதான். இதாவது பரவாயில்ல. அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க? தாறு ஊழல், யாரு? எடப்பாடியார் தாறு ஊழல், ஓபிஎஸ் மணல் கொள்ளை ஊழல், அப்புறம் டெண்டர் ஊழல், அப்புறம் நிலக்கரி ஊழல், குட்கா ஊழல், பண மதிப்பிழப்பின் போது ஏற்பட்ட ஊழல், இப்படி எக்கச்சக்கமான ஊழலை அடுக்கிக்கிட்டே போலாமே. அத்தனை ஊழல் செஞ்ச நீங்க ஏதோ தூய்மையானவர்கள் மாதிரியே பாஜக வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சிட்டாங்களா உங்களையும்? என்னங்க ஜி? அதுலயும் அண்ணன் சொல்லிருக்காரு, ஏய் இது மம்புட்டி பிடிச்ச கை. சரி, இப்ப அதுக்கு என்ன? வெள்ளமண்டி பழனிசாமி தானே நீங்க? ஏதோ மண்வெட்டியை தூக்கி வெட்டி தரிச்சது மாதிரி பேசுறீங்க. செம்ம, அது அதெல்லாம் ஒரு பெருமையாங்க. உங்க தொழில் அது, வெள்ளமண்டியோ விவசாயமோ உங்க தொழில், அதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு? மம்புட்டி பிடிச்ச கை ஏங்கிட்ட வச்சுக்கிறாது அப்படின்னு சொல்ல வரீங்களா? போங்க ஜி, நீங்களே தெரு தெருவா அடி வாங்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு இந்த பில்டப் எல்லாம்? அதுல அவர் சொல்றாரு, கூட்டத்துல நின்னு கோஷம் போட்டு கட்சியில உறுப்பினராகி அதுக்கப்புறம் வட்ட செயலாளராகி மாவட்டமா வந்து அப்புறம் தலைமை பொறுப்புக்கு வந்து அதுக்கப்புறம் எம்எல்ஏவாகி இங்க நிக்கிறேன் நானு அப்படின்னாரு. அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு உழவனுடைய மகனா இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னு அவர் அப்படி சொல்லும் போது அப்படியே அதிமுக காரர்கள்லாம் புல்லரிச்சிருக்கும். இன்னொரு கதையை சொல்லவானே, உங்க கதை போலயே தான். நீங்க ஐம்பத்தி நாலுல பிறந்தீங்க, ஸ்டாலின் அவர்கள் ஐம்பத்தி மூணுல பிறந்தாரு, அவ்வளவுதானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அவரு, நீங்க ஐம்பத்தி நாலுல பிறந்தீங்க. நீங்க இருபது வயசுக்கு மேல கட்சியில சேர்ந்தீங்க, இருபது வயசுல கட்சியில சேர்ந்தீங்க, முப்பத்தஞ்சு வயசுல நீங்க எம்எல்ஏ ஆயிட்டீங்க. நீங்க ஒரு சாதாரண உழைப்பாளி மகன்னா ஒரு விவசாயி மகன் முப்பத்தஞ்சு வயசுல எம்எல்ஏ ஆயிட்டீங்க, அதுக்கப்புறம் எம்பி ஆனீங்க, திரும்ப எம்எல்ஏ எம்எல்ஏ எம்எல்ஏ, அப்புறம் கடைசியில மந்திரி ஆயிட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அமைச்சராகவே ஆயிட்டீங்க. ஆனா நீங்க சொல்ற ஸ்டாலின் இருக்காருல்ல, அவங்க அப்பா முதலமைச்சர், அதனால அவர் வந்துட்டாரு. அவர் பதினாலு வயசுல கட்சிக்கு வந்தாரு. பதினாலு வயசுக்குள்ள வந்து பிரச்சாரங்களை செஞ்சுட்டு சின்ன சின்னதா நாடகம் போட்டுட்டு ஒரு குரூப்பை செட் பண்ணி நாடகம் போட்டாரு. பதினாலு வயசுல வந்த முதலமைச்சருடைய பையன் நாடகம் போட்டுட்டு இருந்தார். எழுபத்தி மூணுல பொதுக்குழு உறுப்பினரா வர்றாரு. அதாவது அவருடைய இருபது வயசுக்கு மேல பொதுக்குழு உறுப்பினரா வர்றாரு. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி எழுபத்தி ஆறுல எழுபத்தி அஞ்சுல அவங்க வந்து இளைஞர் அமைப்பெல்லாம் தொடங்கி அதுல வேலை பார்த்துட்டு இருக்காரு. எம்எல்ஏ ஆகல, எம்பி எல்லாம் ஆகல, அதுல இளைஞர் அமைப்பை தொடங்கி அதுல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த காலகட்டத்துல எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சில அடிச்சு புடிச்சு உள்ள தூக்கி போட்டு மிசாவில போட்டு வெளுத்ததெல்லாம் அப்பதான். அப்ப பதினாலு வயசுல உள்ள வந்து இருபத்தி மூணு வயசுல வந்து இளைஞர் அணி பொதுக்குழு இதுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் மிசாவுல கைதாகி உள்ள போயிட்டாரு. இளைஞர் அணியில வேலை பார்த்தாலும் எண்பத்தி ஆறுல தான் அவர் இளைஞர் அணியினுடைய தலைவராகவே ஆகுறாரு. இளைஞர் அணி தலைவரான பிறகு கட்சியில சேர்ந்து இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு எம்எல்ஏ ஆகுறாரு. ஆனா அவர் முதலமைச்சர் மகன், ஆனா இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு எம்எல்ஏ ஆகுறாரு. அதுக்கப்புறம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயரானாரு, பல்வேறு பதவிக்கு வந்தாரு, அதெல்லாம் வேற. நானே கேக்குறேன்னா, உழைப்பாளி மகன் பதினஞ்சு வருஷத்துல எம்எல்ஏ ஆயிட்டீங்க. ஆனா முதலமைச்சர் மகன் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் கழிச்சுதான் எம்எல்ஏவே ஆகுறாரு. அப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க இருபது வயசுல வந்து முப்பத்தஞ்சு வயசுல எம்எல்ஏ ஆயிட்டீங்க. பதினாலு வயசுல வந்து இவர் முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சும்மா தெரிஞ்சுட்டு அப்புறம் எம்எல்ஏ ஆவாரு. புரியுதுங்களா? சும்மா அப்படி டபக்குன்னு மேல வரலங்க. நீங்க வந்து உதயநிதியை சொல்லுங்க, அது கரெக்ட். அவர் அவங்க அப்பா வச்சு மேல வந்தாரு. அவர் அரசியலே இல்லாம இருந்தவர் திடீர்னு தான் வந்தாரு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் உழைச்சுதான் மேல வந்தாரு. கோஷம் போட்டு கட்சியை கட்டி இளைஞர் அமைப்பை கட்டி மேல வந்தாரு. அதனால உங்களுக்கு முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு பின்னாடி எம்எல்ஏ வரவர். அதனால முதலமைச்சர் மகன்ற சலுகையில அவர் டப்புன்னு மேல வந்துட்டாருலாம் சொல்ல முடியாது. சோ உங்களை பார்க்கும் போது அவர் முதலமைச்சர் மகன் ரொம்ப லேட்டா பதவி வந்திருக்காருன்னு அதை விடுங்க. ஆனா இன்னைக்கு காலையில வச்சு செஞ்சிருக்காரு முதலமைச்சர். என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? இந்த சுந்தரா டிராவல்ஸ்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்த படம் அந்த வண்டி ஒரு பஸ்ஸை வச்சே கதை. அந்த பஸ்ஸே ஒரு காயிலாங்கடையில போற அளவுக்கு இருக்கிற பஸ். அந்த வண்டியை எடுத்தாலே குபு குபுன்னு புகை வரும். இந்த காட்சியை எடுத்து வச்சுக்கிட்டு முதலமைச்சர் போட்டு அடிச்சு வெளுத்துட்டாருங்க. என்ன சொன்னாரு தெரியுமா? சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி ஒரு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு இபிஎஸ் கிளம்பிட்டாரு. பஸ்ல இருந்து குபு குபு குபுன்னு புகை வரும் பாருங்க. அது மாதிரி இவர் வாயில இருந்து பொய்யும் அவதூறுகளும் அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்காரு. சுந்தரா டிராவல்ஸ்ல எப்படி பஸ் எடுத்துட்டு இருந்த மாதிரி வந்துட்டு பொய்யையும் அவதூறையும் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, மக்கள் எனக்கு பை பை சொல்றாங்களாம். முதலமைச்சர் சொல்றாரு, எடப்பாடியார் சொல்றாரு, மக்கள் எனக்கு பை பை சொல்றாங்களாம். மிஸ்டர் எடப்பாடி, தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கோம் நாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுல இருந்து தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கோம். நீங்க பத்து தோல்வி பழனிசாமி, இந்த பத்து தோல்வி பழனிசாமிக்கு மக்கள் குட் பை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலோட உங்களுக்கு குட் பை சொல்லிருவாங்க. உங்க கட்சிக்காரனே உங்களை நம்பலங்க. அதான் ரொம்ப முக்கியமான இடம். உண்மையிலேயே அதிமுக கட்சியில இருக்கிற தொண்டர்கள் நொந்து போய் இருக்கிறாங்க எடப்பாடியாரால. நான் ஏன் இந்த ஆளுக்கு இந்த கட்சியை கொண்டு போகவும் தெரியல, ஆளுமையா நின்னு அடிச்சாடவும் தெரியல, எதையாவது உளறிப்புட்டு கண்ணா புண்ணான்னு அடி வாங்கிட்டு அப்படின்னு கட்சிக்காரங்களே நம்பிக்கை இழந்து இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை தான் சொல்றாரு, உங்க கட்சிக்காரங்களுக்கே உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, உங்க மேல நம்பிக்கை இல்ல, நீங்களா அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேங்கன்னு நினைக்கிறாங்கன்னு இன்னொரு படத்துல இருக்க ஜோக்கையும் தூக்கி போட்டு வேற லெவல் மிதி. ஒரு பக்கம் முதலமைச்சர் மிதிச்சுட்டு போறாரே அப்படின்னு தத்திக்கிட்டு இருக்கும் போதே நம்ம ஆடு அண்ணாமலை ரெண்டு மிதி மிதிச்சிருக்காருங்க. என்னன்னு கேக்குறீங்களா? ஆடு அண்ணாமலை கிட்ட போய் கேக்குறாங்க பத்திரிகைக்காரங்க, அடுத்த வருகிற தேர்தலில் தனித்து ஆட்சி அமைக்கும் அதிமுக அப்படின்னு சொல்றாங்களே அண்ணா அப்படின்னா, அவர் போயிட்டே இருக்கிறவரு இருந்து டீ குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. எம்புட்டு அசிங்கம், எவ்வளவு கேவலம். இந்த மாநிலத்தினுடைய ஒரு கட்சியினுடைய கூட்டணியில தலைமை பொறுப்புல இருக்கிற கட்சிய நொட்டாங்கையில தட்டி விட்டு போகுது ஆடு. புளிச்சுன்னு துப்பிருச்சா ஆடு. பாவம் அண்ணனை நினைக்கும் போதுதான் ரொம்ப கவலையா இருக்குங்க நமக்கு. இதுக்கு இடையில ஒரு தம்பியோடைய வீடியோ பாத்தீங்க. அந்த தம்பி கிட்ட போய் ஒருத்தர் கேக்குறாரு, நீ விஜய் ஃபேனா அஜித் ஃபேனா? நான் மு க ஸ்டாலின் ஃபேனுன்றவன். இருக்கு இவருக்கு வேற லெவல் அதிர்ச்சி ஆயிட்டாரு பாருங்களேன்.
நீதான் விஜய்.
No Vijay, D M K fan.
Ajith Ajith Ajith.
Ajith இல்ல, Muka Stalin.
Oh, what a beauty sir. Muka Muka ஸ்டாலினுக்கு பேங்காங்ல fan.
நிறைய பிரச்சனை கொடுத்துருக்காங்க அவருக்கு.
D M K is the best மச்சான். D M K.
அப்படியா?
I like D M K.
பெஸ்டா? Okay okay, சப்போர்ட்டா?
Ah, I support him.
ஆக முடிச்சு விட்டாச்சு. நீ அடுத்து பாலை ஊத்தி மண்ணை போட்டு மூடிட வேண்டியதுதான். பாவம் அதிமுக உழைக்கிற மக்கள் கட்சி இப்படி ஒரு தனி மனுஷனால சீரழியுதுன்னு நினைக்கும் போதே நமக்கே கஷ்டமா இருக்குன்னா பாத்துக்கோங்களேன்.